Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 8/8/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு Karunya ப்ளஸ்னுடைய ரிசல்ட்டு தான் இருக்குது. இந்த Karunya ப்ளஸில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு இருக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு அழகான வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டும் கொடுக்குறோம். அது போக ஃபைனலிஸ்ட்டாக நமக்கு ஒரு சில நம்பர்கள் நம்ம டிக்ளரேஷனே பண்ணுவோம், இந்த நம்பர் தான் வரப்போகுது, இந்த நம்பர் தான் வரப்போகுதுன்னு. பட் அந்த நம்பர் என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஏன்னா நமக்கு இன்றைக்கி Karunya plus, சரிங்களா? Karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி இல்லை நம்பர் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நேற்று ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 253 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 038ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 534ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த நம்பர்லாம் கணக்கு வச்சு பார்க்கும்போது ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்மாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கிறத என்னுடைய கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 253, இதுதான் நமக்கு அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி 038 அது வந்து நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து 534. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா அதுலேயும் நமக்கு 035 தான் கொடுத்துருந்தாங்க. போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் இதுதான் இருந்தாங்க. அது போக ப்ளஸ் நமக்கு இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டில் கொடுத்தாங்க இல்லையா, இந்த மாதம் ஃபஸ்ட்டில் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதை அடிச்சிடலாம். இந்த மாதம் ஃபஸ்ட்டில் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் Karunya first 212ன்னு கொடுத்தாங்க. இதுதான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர், சரிங்க. இது போன மாதம் லாஸ்ட்டில் அடிச்சது 035. இந்த மாதம் ஃபஸ்ட்டில் அடிக்கப்பட்டது வந்து நமக்கு 212. இதுதான் நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் Karunya ப்ளஸில். ஏன்னா போன வாரம் Karunya plus first result அவங்க தான் அடிச்சுக்கிறாங்க, தெரியுதா? Karunya plus 1ஆம் தேதி. அதே மாதிரி மறுபடியும் நமக்கு இப்போ என்ன மாதிரி நம்பர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுக்குறோம். கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டெல்லாம் கொஞ்சம் மேட்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன வருதுன்னு பாருங்கள். 524, 510 ரெண்டு நம்பர் மேட்ச் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி 10 மறுபடியும் மேட்ச் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 427 இது மட்டும் தான் நமக்கு தனியாக இருக்குது. அப்போ இதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன வரும்னா 1ஆம் நம்பர் கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் என் கணக்கிலே வரல, வந்தால் எடுத்துங்க. எனக்கு கணக்கில் ரெண்டாம் நம்பரே இல்லை. நம்ம நேற்று கொடுத்தது ரெண்டாம் நம்பர் இல்லை, இன்னைக்கு கொடுக்குறது ரெண்டாம் நம்பர் இல்லை. ஏன்னா ரெண்டாம் நம்பர் கணக்கிலே வரல. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. எனக்கு அதுக்கு பதிலாக ரெண்டாம் நம்பருக்கு பதிலாக ரெண்டாம் நம்பரை விட பெண்டிங் நம்பர் கிடையாது. பெண்டிங் நம்பர் தான் அதிகமாக வருது எனக்கு கணக்கில். 16 நாளாக இருக்க 1ஆம் நம்பர் கணக்கில் வருது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி நம்பர்லாம் வருது. 6ஆம் நம்பர் வருது. இந்த மாதிரி தான் வருது தவிர எனக்கு ரெண்டாம் நம்பர் பேசிக்காக வரல. வந்தால் எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்சு வரல, வந்ததுன்னு எடுத்துங்க. எனக்கு கணக்கில் வரக்கூடிய நம்பர் என்னவோ அதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுக்குறோம், சரிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுலேயும் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி வந்து ஒரு சி போர்டில் ஒரு சில நம்பருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்துருவோம், சரிங்களா? சி போர்டு பி சி போர்ட்லேயும் அதே மாதிரி பி போர்ட்லேயும் அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் காமிக்குது. அது என்னங்கிறது பார்த்தலாம், சரிங்களா?
அதே மாதிரி A board B board C board pending number. Pending number ரொம்ப மோஸ்ட் ஆஃப் the time கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதில் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒன்று A board B board C போர்டை பொறுத்த நீங்கள் இதான் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சிருப்பீங்களே, அந்த நம்பர் எப்படி இதில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஏ போர்டில் 1ஆம் நம்பர் 16 நாளாக இருக்குது, பி போர்டில் 5 நாளாக இருக்குது, சி போர்டில் 8 நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3, சி போர்டில் வந்து 5 நாளாக இருக்குது. அதே மாதிரி இந்த மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 2, சி போர்டில் 0. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 7, பி போர்டில் உங்களுக்கு 14 நாளாக இருக்குது, சி போர்டில் உங்களுக்கு 6 நாளாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 4, சி போர்டில் 17 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 32 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9 நாளாக இருக்குது, பி போர்டில் 9 நாளாக இருக்குது, சி போர்டில் 1. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6, சி போர்டில் வந்து 14 நாளாக இருக்குது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 18 11, பி போர்டில் உங்களுக்கு 23, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 3. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்டில் 2. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரை 0 பொறுத்த வரைக்கும் 0 வந்து நமக்கு ஏ போர்டில் இன்றைக்கி அடிச்சு நாங்கள் 0, அதனால் நமக்கு 0 தான். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து பி போர்டில் 14 நாள் ஒரு நாள் ஆச்சு, சி போர்டில் வந்து 14 நாளாக இருக்குது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். இதில் வந்து எனக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர் வந்து எனக்கு 3 8ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்க, 3 8 அப்படிங்கிற ரெண்டு நம்பரும் ஒன்றா ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரெண்டு நம்பருமே சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 338, அதே மாதிரி 038ன்னு ஆடலாங்க இல்லையா? இப்போ இது ஆடும்போது நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 3 2 3 இருக்குது. அது போக ஒரு 3 நம்பர். அப்போ 3 3 நம்பர் கிடச்சதுனால நமக்கு மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் ஒரு நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 3 அல்லது 8. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்ட்லேயே செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் மேட்சாக இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 8ஆம் நம்பரும் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு பேசிக்காக வந்து 3ஆம் நம்பருக்கான 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகபட்சமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 11 23ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் தான். 11 23ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் தான். அந்த பெண்டிங் நம்பரை பேஸாக வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது போக நமக்கு ட்ரையல் நம்பரில் ஒரு 3 நம்பர் இருக்குது, ட்ரா நம்பரில் ஒரு 3 நம்பர் இருக்குது, ரிசல்ட்டில் ஒரு 3 நம்பர் இருக்குது, ட்ரா நம்பரில் ஒரு 3 நம்பர். அப்போ 3 டைமும் 3 நம்பர் நமக்கு இங்கே கிடைக்கிது. அப்போ நமக்கு அதுலேருந்து மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் அதான் சொல்கிறேன். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3 நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6 நம்பருக்கு 1 நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5 நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு ரொம்ப பேசிக்காக தெரியுது. இதுக்குள்ளே தான் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எது இதில் கணக்கில் வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இங்கே கொடுத்துருக்குறோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியில் என்னென்ன வருதுங்கிறதையும் பார்த்தாலும் அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 364, 465, 891, 915, 534, அதே மாதிரி 816, 634, அதே மாதிரி 418, 816 534. சரிங்களா? இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இதில் வந்து எனக்கு ஏ போர்டு என்னங்க ஒரு இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்க உங்களுக்கு நல்லா தெரியும், 038. சரிங்களா? இப்போ இந்த 038க்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் என்ன நம்பருங்க இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா எனக்கு வந்து இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. 8ஆம் நம்பருக்கான மேபி வாய்ப்பு. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில். சரிங்க, 8ஆம் நம்பரு அதிகபட்சமாக நமக்கு ஆடணும். அதே மாதிரி 4ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், அதே மாதிரி 3ஆம் நம்பர். சரிங்களா? அதே சேம் நம்பர் தான் இங்கேயும் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தான் 3ஆம் நம்பருக்கு நமக்கு இங்கே 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம், 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம். சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம். திரும்ப வந்து நமக்கு 3ஆம் நம்பரே அங்கே மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் எடுத்துறது இங்கே வந்து 6 4 2 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8க்கு 6 8க்கு 4ங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதே சேம் டைம் உங்களுக்கு இந்த இடத்துல நமக்கு 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள். இதுதான் எனக்கு பேசிக்காக கிடைக்கிது. அப்போ நமக்கு இன்றைக்கி என்ன கிடச்சிது? வந்த நம்பர்லேருந்து 0 38 நமக்கு திரும்ப 2 நம்பர் நமக்கு 8 3ங்கிற இந்த 2 நம்பருமே நமக்கு திரும்ப கிடைக்குதுங்கிறது தான் நமக்கு இங்கே அர்த்தமாகுது. சரிங்களா? திரும்ப நமக்கு என்ன கிடைக்கிது? 8 3ங்கிற இந்த 2 நம்பருமே கிடைக்கிது. எதனாலங்க நீங்கள் 8 3 கண்டிப்பாக வருது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா ஒன்றுமே கிடையாது, ஒரு பெரிய விஷயமே கிடையாது. என்னென்னு கேட்டிங்கன்னா 33 38. அப்போ 33 38ங்கும் போது நமக்கு இங்கே 3ஆம் நம்பர் வந்து நமக்கு 2 டைம் கிடைக்கிது. சரிங்களா? இந்த 3ஆம் நம்பர் 2 டைம் கிடைக்கிது. அது போக ப்ளஸ் நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏன் 8ஆம் நம்பர் வருது அப்படின்னா 8ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு என்ன வரணும்? 833ன்னு வரணும். இங்கே இருக்கு இல்லையா 338, அதே நம்பர் 833, அந்த மாதிரி மெத்தடில் நமக்கு வரணுங்கிறது நம்முடைய கணக்கில் இருக்குது. அந்த மாதிரி மேட்ச் ஆச்சு அப்படின்னா நமக்கு 8ஆம் நம்பரை ஏ போர்டில் வைக்கிறது மூலியமாக வச்சாங்கனாக்கா நமக்கு என்ன வரும்? 833ன்னு வரும். அப்போ இதே சேம் நம்பர் இந்த கடைசியில் நமக்கு 338ன்னு இருக்குது. அந்த நம்பர் பேட்டர்னில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்களுக்கு அது மாதிரி வருதாங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். சரிங்களா? ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 338ன்னு ஒரு நம்பர் இருக்குது. இதை கால்குலேட் பண்ணும்போது நமக்கு இங்கே ஒரு 8ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா 833 அப்படிங்கிற செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வரும். அதை தாண்டி தான் உங்களுக்கு வேறு நம்பரில் 5ஆம் நம்பரில் தான் கொடுத்துருக்கோம் ஆல் போர்டில். சரிங்களா? எனக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சேம் டைம் வந்து இப்போ நம்ம அதை மறுக்கவும் முடியாது, அந்த மாதிரி வருது அதையும் அதை ஒதுக்க முடியாது இல்லையா? இப்போ அதே சேம் டைம் வந்து 333 33 38, இப்போ ரெண்டு நம்பர் பார்க்கும்போது இங்கேயும் நமக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குன்னு காமிக்குது. அப்போ 8ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் நம்ம ஏன் ஸ்ட்ராங்காக கொண்டு வரோன்னா காரணம் இதுதான். ஏன்னா நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் 3 டைம் நமக்கு 3ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அது போக பேட்டர்னில் 8ஆம் நம்பர் உட்காந்தா 333ன்னு வரணும்னு எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அப்போ எப்படி சுற்றினாலும் நமக்கு இந்த 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கிறது எனக்கு தெளிவாக தெரியுது. அதை தான் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 36 64, 46, 56, அதே மாதிரி 89, 91, 15, 95, 43, 81, 63, 34, 81, அதே மாதிரி 16, 53, 34. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் சி போர்டை வந்து 6 4 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், ஏ போர்டு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இப்போ இன்றைக்கி கொண்டாந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா இங்கே மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லை, அதே சேம் நம்பர் தான். 8 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி எதிர்பார்த்துருக்கோம். அதே மாதிரி 1 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி எதிர்பார்த்துருக்கோம். அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஏன் 7 நம்பர் கொடுக்கலன்னா 7 நம்பர் நம்ம கணக்கில் வரல. அதுக்கு பதிலாக நம்ம கொடுக்குறது 4 நம்பர் தான். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தனால இந்த நம்பர் கொடுத்தேன், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதுக்காக நீங்கள் ஏன் அங்கே 7 நம்பர் கொடுக்கலன்னு கேட்கலாம் கிடையாது. 7 நம்பர் நம்ம கணக்கில் இல்லை. அதை விட நமக்கு அதிகமாக நமக்கு இருக்கிற பெண்டிங் நம்பர் என்னவோ அதை கொடுத்துருக்கோம். 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ஏ போர்டில் 8 நாளாகவும், பி போர்டில் 6 நாளாகவும், சி போர்டில் மட்டும்தான் 14 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் அது போக 6ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, 8ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, 4ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.